பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது பின் அப்துல்லா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அன்பார்ந்தவர்களே, ஒற்றுமை, ஐக்கியம் என்பவற்றை பொறுத்தவரையிலே எமது மார்க்கம் அவற்றை வாஜிபாக்கி இருக்கிறது, ஃபர்லாக்கி இருக்கிறது. பிரிவினை என்பது, பிளவு என்பது ஹராம் என்ற கருத்தை நாம் குர்ஆனை, ஹதீஸை பார்க்கின்ற பொழுது தெளிவாக விளங்கிக் கொள்கிறோம். எப்போது பிரிவினை, பிளவு, சண்டை, சச்சரவு, யுத்தம் இருக்கிறதோ அந்த சமூகம் பலவீனப்படும். அந்த சமூகத்துக்கு மத்தியிலே போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூதுவாது, புறம் பேசுவது, கோல் சொல்வது போன்ற பயங்கரமான நோய்கள் இருக்கும். சில நேரம் அந்த நோய்களுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த பிளவு அமைந்திருக்கும். எனவே இஸ்லாம் இதனை கடுமையாக தடுக்கிறது. நீங்கள் இஸ்லாத்தினுடைய போதனைகள் எல்லாவற்றையும் எடுத்து பார்த்தால் முஸ்லிம் சமூகத்தினுடைய ஐக்கியத்தை அவை இலக்காக கொண்டிருக்கின்றன என்பதை தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்ளலாம். பொதுவாக மனித சமுதாயத்தை நாங்கள் எடுத்து பார்த்தால் அங்கு பல வித்தியாசங்கள், வேறுபாடுகளோடு அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். நிற அடிப்படையில், மொழி அடிப்படையில், பிரதேச அடிப்படையில், மார்க்க அடிப்படையில் என்றெல்லாம் பார்க்கின்ற பொழுது பல வித்தியாசங்கள் இருக்கின்றன. பன்மைத்துவத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இந்த பன்மைத்துவத்துக்கு மத்தியில் வேற்றுமையில் ஒற்றுமைக்காக நாங்கள் வாழ வேண்டும். இந்த இருக்கின்ற இந்த வேறுபாடுகளை எல்லாம் அடிப்படையாக கொண்டு நாங்கள் எங்களை பிளவுபடுத்திக் கொள்ளக்கூடாது. இது மனித சமுதாயத்தின் ஒற்றுமை என்று நாங்கள் சொல்வோம். முஸ்லிம் சமுதாயத்தின் ஒற்றுமை என்றால் முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் மற்றவருடைய சகோதரர். இன்னமல் முஃமினூன இஹ்வா. அங்கு மதுஹப் அடிப்படையிலே, கட்சி அடிப்படையிலே, இயக்கங்கள் என்ற வகையிலே அல்லது ஊர்வாரியான வித்தியாசங்கள் என்ற வகையிலே வேறுபாடுகள், வித்தியாசங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் உலகத்தினுடைய நியதி. எப்படி மனித சமுதாயத்துக்கு மத்தியிலே பல்வேறுபட்ட வேறுபாடுகள், வித்தியாசங்கள் இருக்கின்றனவோ அதே போன்று முஸ்லிம் சமுதாயத்துக்கு மத்தியிலும் வித்தியாசமான சிந்தனை பாங்குகளை கொண்ட, வித்தியாசமான போக்குகளை கொண்டவர்கள் இருப்பார்கள். ஆனால் இவற்றை யதார்த்தமாக நாங்கள் ஏற்று இந்த பிளவுகள் என்ற அளவுக்கு நாங்கள் போய்விடக்கூடாது. பிளவுகள் முரண்பாடுகள், சண்டைகள், சச்சரவுகள் என்பன முஸ்லிம் சமுதாயத்தை மிக அதிகமாக பாதிக்கும் என்ற காரணத்தினால்தான் இந்த விடயம் இங்கு வலியுறுத்தப்படுகிறது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே இன்னமல் முஃமினூன இஹ்வா, முஃமின்கள் எல்லோரும் சகோதரர்கள். அந்த உஹுவா என்ற சொல் பாவிக்கப்பட்டிருக்கிறது. சகோதரர்கள், அதாவது கொள்கை அடிப்படையில் ஒற்றுமைப்பட்டவர்கள். எனவே ஃபஅஸ்லிஹூ பைன அஹவைக்கும், உங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியிலே நீங்கள் இணக்கப்பாட்டை, சமாதானத்தை ஏற்படுத்துங்கள் என்று சொல்கிறான். அதாவது மூமின்களாக இருக்கின்றவர்களுக்கு மத்தியிலே முரண்பாடுகள், வித்தியாசங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படியான சந்தர்ப்பத்திலே நீங்கள் பார்வையாளர்களாக இருக்காமல் நீங்கள் தலையீடு செய்து அந்த இருவருக்கு மத்தியிலே ஒற்றுமையை, உடன்பாட்டை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும். வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அல்லாஹு தாலாவை பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் அருள் பாலிக்கப்படலாம் என்ற நோக்கத்தோடு. அப்ப அல்லாவை பயந்த சமூகம், அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்க்கின்ற சமூகம் ஒரு நாளும் பார்வையாளர்களாக இருக்க மாட்டாது, பிளவுபட மாட்டாது. முதலாவது அப்படித்தான் பிளவுகள், பிரச்சனைகள், வித்தியாசங்கள் ஏற்பட்டாலும் அதனை முஸ்லிம் சமூகத்தில் உள்ளவர்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். எனவே ஒரு சமூகத்துக்கு அல்லாஹ்வுடைய அருள் தேவை என்றால் அந்த சமூகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற கருத்து தான் அங்கு தெளிவாக புலப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இது மாத்திரமல்ல, அல்லாஹு தாலா சொல்கிறான், வலா தகூனு கல்லதீன தஃபர்ரகு வக்தலஃபு மின் பஅதி மா ஜாஅத்துஹுமுல் பையினாத். அதாவது யாரெல்லாம் தங்களுக்கு மத்தியில் பிளவுபட்டு கொண்டு பிரிவினைகளை வளர்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை போன்று நீங்கள் இருக்க வேண்டாம், அவர்களை போன்று நீங்கள் இருக்க வேண்டாம். அவர்களுக்கு நியாயம், சத்தியம், தெளிவு என்பன வந்ததுக்கு பின்னால் தான் அவ்வாறு பிளவுபட்டு போயிருக்கிறார்கள். அவர்களை போன்று நீங்கள் இருக்க வேண்டாம். வ உலாய்க லஹும் அதாபுன் அதீம், அவர்களுக்கு மகத்தான பெரிய வேதனை இருக்கிறது. அப்படியா இருந்தால் பாருங்கள், சத்தியம் தெளிவானதற்கு பின்னாலும் கூட நாங்கள் பிரியக்கூடாது, ஒற்றுமையாக இருக்க வேண்டும், நாம் நல்ல சிந்தனை தெளிவோடு இருக்க வேண்டும், எங்களுக்கு இடையில் இருக்கின்ற முரண்பாடுகளை பாராட்டி கொண்டிருக்கக்கூடாது, அவற்றோடு சேர்த்து நாங்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று ஒரு சமூகம் சிந்திக்காமல் அற்ப அற்ப நோக்கங்களுக்காக வேண்டி பிரிந்து போகுமாக இருந்தால் அந்த சமூகத்திற்கு அதாபுன் அதீம், மகத்தான வேதனை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா கடுமையாக எச்சரிக்கிறான். இன்றைய சமுதாயத்தை நாங்கள் எடுத்து பார்த்தாலும் கூட நாம் உலக சமுதாயங்கள் ஒரு பக்கத்தில் வைத்துவிட்டு முஸ்லிம் சமுதாயத்தை நாங்கள் எடுத்து பார்த்தால் இந்த சகோதரத்துவ வாஞ்சை என்பது கிடையாது. ஒருவருக்கு பிரச்சனை வந்தால் அது அவர்தான் அதனை சமாளிக்க வேண்டும். சில நேரங்களில் அவருக்கு வரக்கூடிய பிரச்சனையை கண்டும் காணாமல் இருக்கின்ற இன்னும் சிலர் இருப்பார்கள். சில நேரங்களில் அந்த பிரச்சனையை பார்த்து சந்தோஷப்படுபவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் அப்பால் சென்று பார்த்தால் அவர்களுக்கு வந்த பிரச்சனைகளை, சிக்கல்களை அம்பலப்படுத்தி அவர்களை அவமானப்படுத்துபவர்களும் இருக்கிறார்கள். இது எல்லாம் பிளவினுடைய, முரண்பாட்டினுடைய, வித்தியாசங்களுடைய உச்ச கட்டம். இதனை அல்லாஹு தாலா ஒரு நாளும் விரும்ப மாட்டான். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்றான், வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும். மிக அழகாக அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், நீங்கள் உங்களுக்கு மத்தியிலே மோதிக்கொள்ளாதீர்கள், முரண்பட்டு கொள்ளாதீர்கள், நீங்கள் தோல்வி அடைவீர்கள். ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும், உங்களுடைய தனித்துவத்தை நீங்கள் இழக்க வேண்டி வரும் என்று சொல்கிறான். தனித்துவத்தை தஹாபுர் ரீஹ் என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கு இருந்த அதிகாரம், ஆட்சி என்பன பறிபோவது என்று விளக்கம் இருக்கிறது. முஸ்லிம்கள் தங்களுடைய தனித்துவத்தை இழப்பது, முஸ்லிம்களை பற்றிய ஏனைய சமுதாயங்களுடைய மனதிலே இருக்கின்ற அந்த மகத்துவத்தை இழப்பது என்ற கருத்தெல்லாம் விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் தோல்வி அடைவோம், அதாவது எங்களுடைய பிரதானமான எதிரிகளுக்கு முன்னால் தோல்வி காண்பது மாத்திரமல்ல, அவர்கள் எங்களை பற்றி கொண்டிருக்கின்ற அந்த மதிப்பச்சத்தை நாங்கள் இழந்து விடுவோம். எங்களை பற்றி அவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள், எங்களை ஒரு பெருமதியானவர்களாக பார்க்க மாட்டார்கள். அல்லாஹு தாலா சொல்லுகிறான், வலா தனாஸஉ, நீங்கள் பிளவுபட வேண்டாம், நீங்கள் சர்ச்சைப்பட்டுக் கொள்ள வேண்டாம், மோதிக்கொள்ள வேண்டாம். அவ்வாறு நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நீங்கள் தோல்வி காண்பீர்கள். உங்களுடைய தனித்துவத்தை, பிறருடைய உள்ளங்களிலே இருக்கின்ற அந்த மரியாதையை நீங்கள் இழந்து விடுவீர்கள். எவ்வளவு ஆபத்தானது என்று சிந்தித்து பார்ப்போம். இன்றைய உலகத்தை நாங்கள் எடுத்து பார்த்தால் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய வீழ்ச்சிக்கு, பின்னடைவுக்கு, பலகீனத்துக்கு பிரதானமான காரணம் நிச்சயமாக இந்த பிளவு. நாடுகளாக பிரிந்திருக்கிறோம், இயக்கங்களாக பிரிந்திருக்கிறோம், சங்கங்களாக பிரிந்திருக்கிறோம். ஒருவர் செய்கின்ற பணியை இன்னொருவர் மெச்சுவதாக இல்லை, ஒருவருடைய போக்கை இன்னொருவர் எதிர்க்கின்ற நிலை, இப்படியான ஒரு பயங்கரமான சூழல் ஒன்று அங்கு காணப்படுகிறது. எனவேதான் இந்த குர்ஆன் வசனத்தை நாங்கள் ஞாபகத்திலே கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்றால், ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அடியார்களுடைய நல்லமல்கள் எடுத்து காண்பிக்கப்படுகின்றன அல்லாஹ்விடத்திலே. அந்த நேரத்திலே இரண்டு பேர் பகைத்து கொண்டு சண்டையிட்டு கொண்டு இருப்பார்களாக இருந்தால், அவர்களுக்கு மத்தியில் மனக்கசப்பு இருக்குமாக இருந்தால், அவர்களுடைய நற்காரியங்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான், அவர்களை அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான். அந்த அளவு தூரம் மூன்று நாட்களுக்கு பேசாமல் கதைக்காமல் இருக்கலாம். ஆனால் அதனை விடவும் அதிகமாக காசு பேசாமல் கதைக்காமல் இருப்பது என்பது அனுமதிக்கத்தக்கதல்ல என்பது ஹதீஸிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட மார்க்கத்தை சிரைத்து விடும் பிளவு என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாங்கள் ஒற்றுமையாக ஐக்கியமாக முரண்பாடுகளை மறந்து எங்களை அல்லாஹு தாலா பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த உணர்வோடு நாங்கள் அன்பு கலந்த வாழ்க்கையை வாழுவதற்கு முயற்சிக்க வேண்டும். இது மார்க்கத்தின் கடமை மாத்திரமல்ல, இது உலகத்தின் தேவையாகவும் இருக்கிறது. அந்த தேவையை நாங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. நீங்கள் அனைவரும் அல்லாஹு தாலாவுடைய அந்த கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறான். அந்த வகையில் ஒற்றுமையாக இருப்போம் அல்லாஹு தாலாவுடைய அருளை அடைந்து கொள்வதற்கு. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.